கம்பெனியோ அல்லது டீமோ இந்த மூணு டைப் ஆஃப் பீப்புளை நம்ம ஹேண்டில் பண்ணியே ஆகணும். ஃபஸ்ட்டு நல்லா ஒர்க் பண்ணுறவங்க, ரெண்டாவது மீடியமாக ஒர்க் பண்ணுறவங்க, மூணாவது சரியாக ஒர்க் பண்ணாதவங்க. இவங்க எல்லாமே விட்டுலாமா? சரியாக ஒர்க் பண்ணாதவங்கள வந்து வேண்டான்னு விட்டுலாமா அப்படின்னா நிச்சயமாக அந்த கம்பெனி வந்து வளர போகிறதில்ல. அல்லது ஒன் சைடாக ஒன் சைடானா நல்லா வேலை பார்க்குறவங்கள மட்டுமே கவனிச்சுட்டு அவங்களுக்கு மட்டுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் கேட்டிருந்தோன்னா மிச்சம் இந்த ரெண்டு பேரும் காணாம போயிடுவாங்க. அந்த டீமும் இருக்காது, கம்பெனியும் க்ளோஸ் பண்ண நிலைமைக்கு போயிடும். ஸோ இந்த மூணு டைப் ஆஃப் பீப்புளையும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ எதுவுமே சரியாக ஒர்க் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு சம்திங் ஏதோ ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருக்கும். அது ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்ல ஒர்க்கில் ஏதாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து உண்டான அந்த பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் இல்லாமல் இருக்கலாம், அதுக்குண்டான ஒரு மரியாதை இல்லாமல் இருக்கலாம். அப்படின்னாலும் அவங்க ஒர்க் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது இந்த மிடில் இருக்கவங்க, மிடில் இருக்கவங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் அடுத்த லெவல் எப்படி போகிறதுன்னு தெரியாது. அவங்களுக்கு லைட்டாக கொஞ்சம் ரெகக்னைஸ் பண்ணிட்டு நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல் போகிறதுக்கு என்ன ஐடியாவோ அந்த விஷயங்கள் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அடுத்த லெவல் போயிடுவாங்க, ஃபஸ்ட் லெவல் வந்துருவாங்க. இப்போ ஃபஸ்ட் லெவல் இருக்கவங்களுக்கு லீடர்ஷிப் கொடுக்கணும். அவங்ககிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கும், அவங்கள வந்து சூப்பர்வைசிங் பண்ண வைக்கலாம், இல்லை வந்து ஒரு பத்து பேரை ஹேண்டில் பண்ணுற ஒரு நபராக அவங்கள மாற்றலாம், அவங்களுக்கு வந்து பாராட்டு பரிசுகள் கொடுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு தலைமை பதவி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஓனரோ அல்லது டீம் லீடரோ அவங்களுக்கு வந்து பேர்டன் குறையும், அந்த அந்த வந்து பளு குறையும், அவங்களுடைய வேலைப்பளு குறையும். மற்ற எல்லாருக்குமே லீடர்ஷிப் பிரித்து கொடுக்கும்போது இவங்களுடைய வேலை குறையும். அந்த இடத்துல அவங்க வேறு பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுல அவங்க கவனம் செலுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் டீமை டெவலப் பண்ணுறதுல கவனம் செலுத்த முடியும். இந்த த்ரீ டைப் ஆஃப் பீப்புளையும் விட்டுறக்கூடாது. அவங்க எல்லாரையுமே நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணி அரவணைச்சு கொண்டு போகணும். அப்போ தான் அந்த டீமும் வளரும், அந்த கம்பெனியும் வளரும்.